ஆயிரக்கணக்கான வண்டிகளில் விரைந்த வன்னியர்கள், பரபரப்பான திருவண்ணாமலை. பேரன்பிற்குரிய தோப்புக்குடி தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க Vayalamoor karthi. பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்தும் பெல் ஐக்கானை கிளிக் செய்தும் ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். திருவண்ணாமலை மாவட்டமே இன்று அதிகாலை முதல் பரபரப்பாக காணப்படுது. மாவட்டம் முழுக்க வன்னிய உறவுகள் பல்வேறு பகுதிகளில் இருந்து திரள ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அந்த மாவட்டத்தின் எல்லை முதலே ஒவ்வொரு சாலைகளிலும் சாறை சாறையாக பாட்டாளி மக்கள் கட்சியின் வாகனங்களும் வன்னியர் சங்கத்தின் கொடி பொருத்திய வாகனங்களும் அணிதிரண்டு வந்துகிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கு பல்லாயிரக்கணக்கானோர் இனமானம் காக்க நாயுடு மங்க மங்கலத்தில் வன்னியர்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கு நீதி கேட்க திரள இருக்கிறாங்க. திருவண்ணாமலை மாநகரிலிருந்து வன்னியர் அக்னிக தீபந்தத்தை ஏந்தி மாபெரும் நடைபயணத்தை மேற்கொள்றாங்க. காவல்துறை முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அங்கே இருக்கக்கூடிய முக்கிய பொறுப்பாளர்களை கைது செய்யக்கூடும் என்கின்ற தகவல்லாம் உலாவிட்டு இருந்துச்சு. ஆனால் காவல்துறை இன்று காலை வரைக்கும் யாரையும் அங்கே கைது செய்யப்படலை. தேர்தல் காலம் என்பதனால தொடக்கூடாததை தொட்டுட்டோ என்கின்ற அச்சத்தின் உச்சத்துல இருக்கிற காரணத்தினால திமுக அரசு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையா பாமகவினரை கைது செய்யல. உங்க எல்லாருக்குமே தெரியும், நெய்வேலி விவகாரத்துல எப்படியாக இந்த திமுக அரசு மாவட்டம் முழுக்க வளைச்சு வளைச்சு கைது செய்தாங்க. அது மட்டும் இல்லாம அதை தவிர்த்து மாவட்ட எல்லைகள்ல வாகன சோதனைகள் ஈடுபடுறாங்க. ஆனால் அதையும் கடந்து பாட்டாளி மக்கள் கட்சியினர் எங்க உரிமைக்காக நாங்க போறோம், எங்களை யார் தடுக்க முடியும், போகக்கூடாதுன்னு என்ன சட்டம் இருக்கு, நூத்தி நாற்பத்தி நாலு போட்டிருக்கீங்களா என்று கேள்வி எழுப்பி மாவட்ட எல்லையை கடந்து உரிமையை நிலைநாட்ட போயிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு அதிகாலை முதலாவே இந்த டீ கடை, அதாவது சாலையோரத்துல இருக்கக்கூடிய டீ கடை முழுக்க ஒவ்வொரு டீ கடையிலையும் ஐம்பது நூறு கணக்குல பாட்டாளி மக்கள் கட்சியினர் இருக்கக்கூடியதை பார்க்க முடியும். அவங்க அத்தனை பேருமே நாயுடுமங்கலம் பகுதியில திரளதான் சென்றுட்டு இருக்கிறாங்க. இந்த உணர்வு என்பது உள்ளபடியாகவே ஆளுகின்ற ஆட்சியாளர்களுக்கு அச்சத்தை ஏற்படுத்தும். இதை தாண்டி இன்றைக்கு பல்லாயிரக்கணக்கானோர் திரண்டு ஆளும் கட்சிக்கு பாடம் புகட்டினால்தான் இனி வரும் காலங்கள்ல இது போன்று நமது அடையாளங்களை அழிக்க இந்த கூட்டம் நினைக்க முடியாது. இன்றைக்கு நிச்சயமாக ஒரு மாபெரும் புரட்சி தினமாக அமையும். நாயுடுமங்கலத்துல மீண்டும் அக்னி கலசத்தை ஆட்சியாளர்களை வைக்கக்கூடிய சூழ்நிலையை வன்னியர் சங்கம் உருவாக்கும் என்பதில் மாற்றம் கிடையாது. தொடர்ந்து இணைப்பிலேயே இருங்க. திருவண்ணாமலையிலிருந்து ஒவ்வொரு செய்தியும் உங்களுக்கு வழங்குவதற்காக நாங்கள் தயாராக இருக்கிறோம். பார்ப்போம். நன்றி.